அனைவருக்கும் காலை வணக்கம். SKP ப்ரோ சேனலில் இருந்து இன்று காலை செல்ல பிராணிகளின் செல்ல விளையாட்டு. இங்கே பாருங்கள், குப்பைக்குள் குண்டுமணி போல் அவள் குப்பைக்குள்ளே இருக்கிறாள். இது மோராவின் பார்வையில் படுகிறது. தான் குப்பைக்குள் ஒளித்திருந்து தனது விளையாட்டை விளையாடுகிறாள். இங்க பாருங்க, ஆய், இதை மோரா தனது பார்வையை செலுத்துகிறது. மோராவின் பார்வை முப்பத்தி எட்டாவது அங்கம் மிகவும் சிறப்பாக மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தொடராக இந்த காணொளி அமைகிறது. நல்ல ஒரு காணொளியாக இந்த காணொளி அமையும் என்பதை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். அந்த வகையில் நீங்கள் இந்த காணொளியை பார்த்து ரசிக்கலாம். அனைவருக்கும் இனிய நாளாக இன்றைய நாள் அமைய அனைவருக்கு பொதுவான இறைவனை வேண்டி அனைவருக்கும் காலை வணக்கத்தை செலுத்தி ஆரம்பிக்கிறோம் இந்த காணொளி தொடரை. உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அத்துடன் அவர்களை விரும்பினால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமர்த்தினால் தொடர்ந்து நாங்கள் தொடரை நீங்கள் கண்டு மகிழ்ச்சி அடையலாம். மோரா அருகில் போகும் பொழுது தனது எதிர்ப்பை காட்டும் விதத்தை நீங்கள் பார்க்கலாம். இவளை பொன்னாங்கண்ணிக்காரி என்று சொல்வார்கள். ஏனென்றால் பொன்னாங்கண்ணி மரக்கறி கீரை வகைகளை கந்த பார்க்கும் பொழுது அவளும் உதவி செய்து கந்த பார்ப்பார்கள். அந்த காணொளி உங்களுக்கு நாங்கள் இதுக்கு முதல் அழைத்திருந்தோம், ஒளிபரப்பியிருந்தோம். நீங்கள் பார்த்து ரசித்திருப்பீர்கள். தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த காணொளியை. செல்ல பிராணிகளின் செல்ல விளையாட்டு நீங்கள் தற்பொழுது நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோராவின் பார்வை முப்பத்தி எட்டாவது அங்கமாக இது விளங்குகிறது.
அவருடைய பாசையில் அவர்கள் கதைத்துக் கொள்கிறார்கள். அந்த தனது எதிர்ப்பை வெளிக்காட்டுகின்றது பொன்னாங்கண்ணி மோராவின். ம் ம் அக்காவும் தங்கையும் விளையாடி கொடுத்த போது மோரா தனது அன்பு பார்வை செலுத்தும் விதமாக தங்கள் விளையாட்டு கருகிலேயே பார்த்து பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு வந்திருந்தார். அப்பொழுது அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தை நீங்கள் கண்டுகளிக்கலாம். தற்பொழுது ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் அந்த குழாயிலே தொங்கும் விதமாக இருக்கிறார். அதை பார்வையிடுகிறாள் போரா. தொங்கிக் கொண்டிருக்கிறார் பொன்னாங்கண்ணி. கீழே ஒருத்தி குப்பைக்குள் ஒளிந்திருக்கிறார். ஆய் தனது விளையாட்டு காலை விளையாட்டு காலை காலை அந்த துப்பு விதத்திலே அது செயல்படுகிறது. மோரா ஏதோ செய்கிறது. மோராவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. தாம் எலி வேட்டையை வீட்டை ஆடிக்கொண்டு வீட்டிலே எந்த விதமான எலிகளோ புண்ணு சிறிய ஈன வகைகளோ எதுவுமே இல்லை. அவள் இப்படித்தான் குப்பைக்குள் கிடந்து. நீங்களும் விரும்பினால் இவர்களை அழைத்துச் சென்று உங்கள் வீட்டில் உள்ள எலிகளின் வேட்டைகளுக்கு கொண்டு செல்லலாம். எந்த விதமான எலிகளையும் வீட்டிலிருந்து அகற்றுவதற்கு இவர்கள் தனது கடமையை செய்வார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய காலை பயிற்சி அமைகின்றது. நீங்கள் பார்க்கலாம். ஒளித்திருந்து தாக்குதல், பதுங்கியிருந்து தாக்குதல்.
அதை மோரா பார்த்து கொண்டிருக்கிறது. உற்று எலி குஞ்சு கூட இப்போ தற்பொழுது வீட்டில் இல்லை. அவர்கள் இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள் பக்கத்து வீட்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மோரா தேடுகிறார். இதுதான் தாய் கருப்பன், கருப்பு என்று சொல்வார்கள்.
நபர் ஒரு நள்ளிரவு
இவருடைய நிறம் தற்பொழுது மாறியுள்ளது. நிறம் மாறிட்டேனே, இது நிறம் மாறிட்டே தாயிரே. கடும் கருப்பாக இருந்தது, தற்பொழுது ஓ மஞ்சள் இளமை குதூகலமாக வந்துள்ளது. இளமை மீண்டும் வந்துள்ளது கருப்பனுக்கு. தனது ஆறு குட்டிகளை இட்டு அவர்கள் தற்பொழுது வீட்டிலே மிகவும் விளையாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இதை ரசித்துக் கொண்டிருக்கிறார் பார்த்து. அந்த வகையில் இன்றைய காணொளி அமைகின்றது. இங்கே பாருங்கள், தாம் மலங்கழிப்பதோ ஏதோ செய்வதென்றால் ஒரு என்னென்னா ஆட்கள் பார்க்காத இடத்துல போயிருந்து தனது குழியை வெட்டி புதைத்து தான் அது செல்லும். அதான் பூனையினுடைய மிகவும் வெளியிலே நீங்கள் காண முடியாது அதனுடைய மலங்களை சலங்களை. அது மலமோ சலமோ கழித்தால் தான் மடுவெட்டி அதுக்குள்ளே மழை கிண்டி போவதுதான் அதனுடைய இயல்பாக, அதனுடைய அந்த பழக்க வழக்கங்களில் ஒன்றாக இருக்கின்றது. நீங்கள் அதை ரசிக்கலாம், அந்த பார்க்கலாம். நிறைய வீட்டுக்குள்ளேயா இல்லையா அங்கே எங்கேயோ போகாது. ஒரு இடத்தில் முணர்ந்து அந்த போகிற இடத்துல தான் அவங்க போவாங்க. கிண்டி அதற்குள்ளேயே கழித்து அதை மூடி விட்டு தான் போவார்கள். யாரும் பார்க்க முடியாது. மற்றது கால்கள் கையிலோ பட படுற வகையிலே இது இயக்காது. அந்த வகையில் சுத்தமான வகையிலே அதனுடைய பழக்கங்கள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம்.
சமைத்து உணவு வழங்குடிய
இது பொன்னானி தம்பி, குப்பைக்குள் இருந்த குண்டுமணி என்று கூறுவார்கள். குண்டுமணி, அதோட கால்களை பாருங்கள், சப்பாத்து போட்ட மாதிரி வெள்ளைகளாக இருக்கு. முகத்தில் ஒரு வெள்ளை, தனி கருப்பு, மிகவும் அழகிய கால்கள். அங்கே இரவில் செல்லும் பொழுது ஏதோ கால்கள் அந்த வெள்ளை அந்த அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருக்கும். சிலர் கண்டு பயப்படுவார்கள். தனது விளையாட்டுகளை வடிவாக செய்கின்றது காலைகளை பாருங்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய விதத்தில் இருக்கின்றது.
கதைகளை ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இந்த விடயத்தில் மௌன நிலைப்பாட்டை கடைபிடிப்பது எங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இவர் வீராமிஷம் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாகரை பனங்கன்வெளி பாலத்திற்கு அருகில் காணப்படுகின்ற வீதியோர பாதுகாப்பு கல்லில் மோட்டார் சைக்கிள் மோதி
மோரா தனது பார்வையை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த அங்கத்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு வருவதற்காக செல்கிறது.
ஓட்டமாவடி பதுளைய நகரச் சேர்ந்த முகமது அசா மற்றும் முகமது சயித் என்ற இரண்டு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்தனர். இவர்களது சடலங்கள் மாத்தறை மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு உடற்கூறு பரிசோதனைக்காக ஆதரவழி
தனது முடிகளை அகற்றி விழுந்து திரும்பவும் தாக்கி தனது கருப்பிலிருந்து ஒரு மஞ்சள் நிறமான வகையிலேயே அதில் தோல் அமைந்திருக்கின்றதை நாங்கள் அவதானிக்கலாம்.
நேற்றிரவு திருகோணமலையிலிருந்து ஓட்டமாவடி நோக்கி நண்பர்கள் உதவியுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதி கட்டுப்பாட்டை இழந்த இடத்திற்கு மோதி இடம்பெற்றுள்ளதாக மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார்
இங்கே பாருங்கள், வித்தியாசமாக மாறியுள்ளது நிறம். இதற்கு முந்திருந்ததுக்கும் இப்போது இருப்பதற்கும் வித்தியாசம். நீங்கள் முந்தைய காணொலியை பார்க்கலாம். அந்த வகையில் அமைந்திருக்கிறது. இது அவருடைய மகள் பொன்னாங்கண்ணி. இவ காலையிலே மரக்கறி எதுவும் செய்வதென்றால் அம்மாவுடன் சேர்ந்து சமைப்பது. இதற்குரிய முந்தைய காணொளி இருக்கின்றது, நீங்கள் அதையும் பார்க்கலாம். தற்பொழுது அவர்கள் கேட்டுக்கு போகிறார்கள், அவர் நாமும் செல்வோம். மோராவின் பார்வை தொடர்கிறது. தொடர்ந்து இந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம். பார்த்து ரசிப்பதானால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தும் பொழுது தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்பும் காணொளி அமையும். இது நாங்கள் புதுசாக எடுத்த பைக் ரைடர் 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 மிகவும் அழகிய இது பற்றிய காணொளி தொடர் இதன் பின் நாங்கள் பார்க்கலாம். இந்த பைக்கினுடைய கதை ஒன்று உள்ளது. அந்த கதையை நீங்கள் பார்க்கலாம். மிகவும் பூசைகள் செய்யப்பட்டு தற்பொழுது ஓடுவதற்கு தயாராக இந்த பைக் அமைந்துள்ளது. கேட்டில் எப்படி ஏறி போகுது என்று பாருங்க. பாருங்க எப்படி வெளி வேலியிலிருந்து வெளியில் போவதை பார்க்கிறார். கீழே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஆறு அடி மேலே இவ்வாறு ஏறி சென்று இங்கு வீதியால் செல்லுபவர்களை பார்ப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். இது தாய் தனது கடமையில் ஒன்றாக செய்கின்றது. ஒவ்வொரு நாளும் தற்பொழுது வெளியில் ஆ வீதியில் செல்லுகிறது, பாய்ந்து சென்று விட்டார். பொன்னாங்கண்ணி பார்த்து கொண்டிருக்கிறது. அதை மோராவும் பார்க்கிறது. மோரா தனது பார்வையை ஒளித்து செலுத்துகிறது. இங்கே பாருங்கள், மோராவின் பார்வை காணொளி தொடரை நீங்கள் ரசிக்க வேண்டுமானால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகளும் தாய் சென்ற வழியிலே செல்கிறாள். இதுதான் தாய் வழி காட்டி தனது மகளுக்கும் அதை பழக்கியுள்ளது. பாருங்கள் எவ்வாறு ஏறுகிறாள் என்று. கிட்டத்தட்ட நாலு மாத குழந்தையாக இருக்கின்ற இவள் தனது விளையாட்டை மிகவும் பிரபலியமாக மக்களுக்கு செலுத்துகின்றார். இந்த விளையாட்டை பார்ப்பதற்காக சில சிறுவர்கள் இங்கே வருகிறார்கள். வீட்டுக்கு வந்து அவருடைய விளையாட்டை ரசிக்கிறார்கள். அதுக்குரிய உணவுகளை கொடுக்கிறார்கள், பார்க்கிறார்கள். நீங்களும் பார்க்க விரும்பினால் நீங்கள் இந்த காணொலியை ரசித்து எங்களுடன் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பூனைகள் வளர்ப்பதற்கு ஆசை இருந்தால் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். நீங்களும் வாங்கி மிகவும் அருமையாக உங்களுடைய செல்ல பிராணிகளை மிக இரக்க குணத்துடன் பார்த்து அதுகளை வளர்த்தால் உங்களுக்கு இறைவனின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும்.
அதற்கு அதுகளை நாங்கள் எவ்வாறு பார்க்கிறோமோ அந்த வகையில் கடவுள் எம்மை பார்ப்பார். இது இந்த எங்களுடைய அன்பு இல்லத்திலிருந்து நேரலை தொடராக இந்த தொடர் அமைகிறது. வீதியில் செல்பவர்களை எவ்வாறு கேட்டில் இருக்கும் தூணிலிருந்து பார்ப்பதை நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை மோரா கீழே இருந்து பார்க்கிறாள். அவளால் மேலே ஏற முடியாது. அந்த வகையில் இருப்பதன் காரணமாக தனது பாசையில் ஏதோ கதைக்கிறாள். இறங்குங்க, நீங்கள் விழுந்துருவீங்க என்ற மாதிரி அந்த கருத்து அமைகிறது. இந்த